வணக்கம், நான் உயிர்வேலி ஞானகுரு பேசுகிறேங்க. உயிர்வேலி பல வகை இருக்குதுங்க. நிலத்துக்கு தகுந்தாற் போல் இருக்குதுங்க. இப்போது ஒரு ஒரு ஏக்கர் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த வேலிகள் அமைக்கலாம். இதுவே ஒரு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த வேலிகள் அமைக்கலாம். அந்த நிலத்துங்கள்லே இப்போ பார்த்தீங்கன்னா நீர் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மாதிரி அமைச்சிக்கலாம். நீர் இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த வேலிகள் அமைச்சிக்கலாம். இப்போ நீர் அதிகமாக இருக்குது வயல்வெளிகளில் கிழுவை எப்பொழுதும் இங்கே பரவலாக வேலிகள் உயிர் வேலிகள்னாலே கிழுவை தான் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வயல்வெளிகளில் நம்ம கிழுவை நட்டோன்னா அழுகி போயிடும். அப்போது அதுக்கு பாதுகாப்பு என்ன கொடுக்கலாம்? மூங்கில் வைக்கலாம். மூங்கில் வந்து ரொம்ப அடர்த்தியாக போகும். அதனால நெய்க்கோட்டான் ஆமணக்கு அப்படிங்கிற ஒரு செடி இருக்குது. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ரேடியோ பூ அப்படின்னு கூட அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அதை வந்து நம்ம வயல்வெளியில் வைக்கலாம். அவ்வப்போது வளர்ந்து வர்றதை நம்ம அதை வெட்டி நம்ம நிலத்துக்குள்ள போட்டால் அதுவே உரமாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு பாதிப்பு பெரிய லெவலில் இருக்குது. நம்ம புதுக்கோட்டை ஏரியாவில் அதிகமாகவே இருக்குது. அங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா மெலிபேரா, சூட்டான் முள்ளுன்னு சொல்லிக்கிற பரம்பை முள், இப்படி பல்வேறு பேர் இருக்குது அதுக்கு. அந்த முள்ளை வந்து நடவு பண்ணோன்னா இந்த குரங்கை வந்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். குரங்கு மட்டும் இல்லாமல் காற்று பன்றியுமே காற்று காட்டு பன்றியுமே இதில் வந்து உள்ளே வர முடியாது. அது கொஞ்சம் மென்மையான தோல் கொண்டது தான் அந்த காட்டு பன்றியில். அதனால இந்த முள் வந்து ஒரு தடவை உள்ளே வந்துருச்சுன்னா திரும்பவும் அந்த ஏரியா பக்கமே வராத அளவில் தாங்க அந்த முள்ளு செடி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யானைகள் வந்து கோயம்புத்தூர் புறத்தில் தான் அதிகமாக யானை தொந்தரவு இருக்குது. அந்த யானைக்கு வந்து யானை காத்தான்னு வேலி இருக்குது. அந்த முள்ளு செடிகளை நம்ம அது வேலி ஓரமாக வச்சோன்னா அந்த துந்திக்கையில் தான் முதல்ல கையை வச்சு மரமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் துந்திக்கையை தான் பயன்படுத்தும். நம்ம இந்த வேலியை நம்ம வைக்கும்போது துந்திக்கையை வைக்கும்போது பார்த்தாலே போயிடும். அதை பார்க்காத யானைகள்லாம் இருக்குது, இந்த செடியை பார்த்துருக்காது. அப்போது வந்து அது தெரியாமல் கையை வச்ச அந்த துந்திக்கை அதில் வைக்கும்போது அதில் இருக்கிற முட்கள் வந்து குத்துனோன்னே உடனே தெரிச்சு போகிறது மாதிரி தான் இருக்கும். உடனே திரும்பி போயிடும். பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆடு மாடுக்கு வேலி வைக்கலாம். ஆடு மாடுக்கு பார்த்தீங்கன்னா கிழுவை தான் வைக்கலாம். கிழுவை ஒரு புறம் சாப்பிட்டாலுமே மறுபுறத்தில் உங்களுக்கு வேலி கிழுவை எந்த தொந்தரவு ஆகாது. கம்பி வேலிக்கு ஈடாக அந்த கிழுவையை வைக்கலாம். ரொம்ப பராமரிப்பு இல்லாத அந்த கிழுவை நான் கிழுவை நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்குறேன். அதில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கும் ஒரு தடவை கவாத் பண்ண முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறையா ஃபோன் கால்லாம் வருது, இது மாதிரி தொந்தரவாக இருக்குதுன்னு. இப்போ கிழுவையும் இல்லாமல் மறுக்காரை, சங்கன் முள் அப்படின்னு கார வகையை சேர்ந்தது. இதெல்லாம் நம்ம ஒரு தடவை நடவு பண்ணிட்டா போதும். அதை திரும்ப திரும்ப நம்ம கவாத் பண்ண வேண்டியதில்லை.
ஒரு எட்டு அடி அதிகபட்சமாக வளரும். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி அந்த அளவுக்கு தான் அந்த மருக்காரை வளரும். சங்கனும் அது எல்லாம் மருத்துவ குணம் உள்ளது. வள்ளலார் சொல்லியிருக்காரு மருக்காரையை பற்றி. சங்கன் வந்து குழந்தை பிறந்தோடனே அந்த இலையை அரைச்சி கொடுப்பாங்க. நம்ம பரவலாக இருக்குது, எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. இப்படி பல வகையான வேலிகள் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு தொந்தரவு இருக்குதுங்க. இதில் அந்த முள் வகை பரம்பை முள்ளுங்கிற அந்த இதை போடும்போது அது முள் முள் முள்ளாக இருக்கிற எல்லாத்தையுமே ஆடு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கு. அதனால் சிறிய செடியாக நம்ம வைக்கும்போது ஆடுகளை சாப்பிட்றது. அதை காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுகள் சாப்பிடாத வேலிகளும் இருக்குங்க. அதாவது காட்டு ஆமணக்கு செடி, அரளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா விராலி, வெப்பாலை, கண்ணாடி கள்ளி, இப்படி பலதரப்பட்ட ஆடுகள் சாப்பிடாத இலைகள் இருக்குது. இன்னும் விடுபட்டு இருக்கும், இன்னும் நிறையாவே இருக்குது. இது எல்லாமே ஒடிச்சு வச்சா வந்துடும். எளிமையாக ரொம்ப ஒடிச்சு வச்சாலே வரக்கூடியது தான். இதை வந்து ஆடுகள் சாப்பிடாது. இதை முதல்ல நம்ம வளர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த முள்ளு செடிகளை வளர்த்தோன்னா ஆடு மாடுகளும் சாப்பிடாது, இந்த முள்ளு செடிகளும் நம்ம முழுமையாக வளர்த்துடலாம். இப்படி நிறையா வகைகள் இருக்குது வேலி வகைகளில். நம்ம ஒன்று ஒன்றுமே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகள் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக அரளி, அந்த காட்டு ஆமணக்கு செடி அதெல்லாம் அப்படி ஒடிச்சு ஒரு அரை அடியில் ஒரு மூணு இன்ச்சு உள்ளே வச்சு ஒரு மூணு இன்ச்சு வெளியில் இருந்தாலே போதுமானது. அதிகபட்சம் ஒரு அடியில் அதை நட்டு வச்சாலே ஒரு மழை பெய்கிற அந்த நேரத்தில் நம்ம நட்டு வச்சுட்டோன்னா எந்த ஒரு பராமரிப்பு செலவும் இல்லை, அது வாட்டில் அது வந்துடும். எல்லா செடியுமே அப்படி தான், அரளியும் அப்படி தான், ஒடிச்சு வச்சாலே வந்துடும். நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியாமல் கம்பி கல்லு கால்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கல்லுலாம் எங்கே மலையிலேருந்து தான் உடச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம உயிர்வேலியை படத்து பயன்படுத்தினோன்னா நிறைய அந்த பசுமையை நிறையா கொண்டுட்டு வரலாம். இப்போது பூமி சூடு சூடு அதிகமாக ஆகிட்டு இருக்குது, அது வேறு வெப்பம் அதிகமாக அதிகமாக ஆகிட்டு இருக்குது. ஸோ அது குறைக்கிறதுக்கும் நம்ம உயிர் வெளியில் பரவலாக ஒவ்வொரு நிலத்துலையுமே மரம் நடுறோன்னா நடமாட்டுறாங்க. அப்போ இந்த உயிர் வேலிகளை அவங்களுக்கும் பயன்படுறது மாதிரியும் அந்த பூமிக்கும் அந்த வெப்பத்தை குறைக்கிறது மாதிரியும் இந்த உயிர்வேலியை அமைச்சிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உயிர்வேலியில் நம்மளுக்கு கால்நடைகளுக்கு தேவையான அந்த கொடி வகைகளையும் அதில் வளர்த்துக்கலாம். நம்மளுக்கும் உணவாக பயன்படுற கொடி வகைகளை அதில் ஏற்றி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உள்ள அந்த ஆடாதொடையை நம்ம வெளியில் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டி அடை சாப்பிட்டு சாப்பிட்றது மாதிரி முடக்கத்தான் அது அதுவாகவே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கோவா கோவாக்காய் கோவா இலை அதையும் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உயிர்வேலி வச்சதுக்கு அப்புறம் நல்லா பிடிச்சி வந்துருச்சு கிழுவை இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அந்த கொடி வகைகளை பாகற்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் அந்த பட்டத்தில் நம்ம நடவு செஞ்சிட்டோம்னா அது பிடிச்சி ஏறி வந்து அது வாட்டில் எப்பொழுதுமே நம்மளுக்கு நம்ம தண்ணி மட்டும் கொடுத்தா போதும். சில செடிகள் தண்ணி கூட தேவையில்லை, அதுவாக நம்மளுக்கு காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி பல வகையில் இந்த உயிர்வேலி நம்மளுக்கு பயன்படுது. பிரண்டையும் அதில் ஒரு உணவாக எடுத்துக்கிறாங்க. பிரண்டை இப்படி நிறையா உயிர்வேலிகள் உயிர்வேலிகளை நம்ம அதை அதில் ஏற்றி விட்டு நம்ம பயன் பயனடைஞ்சிக்கலாம். இப்போ விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா வேலி போடுறதுக்கு நிறையா செலவு நிறையா ஆகுது. விவசாயி பார்த்தீங்கன்னா நில ஆக்கிரமிப்பும் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படின்னா நம்மாழ்வாரையா சொல்லியிருப்பாங்க, நிலம் வாங்கினதுக்கப்புறம் வேலி போடணும் அப்படின்னு. நான் நிறையா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். அதில் நிறையா இடங்கள்ல வேலி இல்லாமல் பரவாயில்ல நம்ம பக்கத்து நபர் தானேன்னு விட்டுறாங்க. பார்க்க நான் நாளடைவில் எட்டு ஒம்பது வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்க. அப்போ அவசியம் அந்த வேலிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதில் இந்த உயிர்வேலி அவசியமாக இருக்குது. ஏன் உயிர்வேலி அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பி வேலி கல் நட்டு நடும்போது எங்கள் வீட்டிலேயே நான் வந்து இப்போ எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கம்பியை பிரிச்சுட்டு இன்னொரு தடவை போட்டோம். இப்போ மறுதரையும் கம்பி ஏற்றி போச்சு. வீட்டில் அம்மாலாம் கம்பி கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ந்து இந்த கம்பியை மாற்றிக்கிட்டு இருக்க அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ உயிர்வேலி இப்போது அதுக்கப்புறம் நான் உயிர்வேலி அவங்க அமைச்சிருக்கேன். உயிர்வேலி ஒரு தடவை வச்சுட்டோன்னா நான் எனக்கு அப்புறம் என் பிள்ளை இப்படி பாரம்பரியமாக அந்த வேலிகள் ஒரு தடவை அமைச்சா போதும், தொடர்ந்து அந்த உயிர்வேலிகள் நீடித்து நிலைச்சிருக்கும். நம்ம எப்படி இயற்கை விவசாயம் நீடித்து நிலைக்கணும்னா மருந்து விஷங்கள் தெளிக்காமல் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த நீடித்து நிலைச்ச வேலிகளுக்கு வேணால் அது உயிர் வேலியால் மட்டும்தான் அது வந்து சாத்தியப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மருதாணி நம்மளுக்கு அன்னாடம் பயன்பாட்டுக்கு நம்ம கைகளில் ந கைகளுக்கு மட்டும் இல்லை தலைக்கு இப்படி நிறையா பயன்பாட்டில் இருக்குது மருதாணி. மருதாணி வந்து உயிர் வேலியில் வைக்கலாம். அது மாதிரி சூரப்பழம்னு சொல்கிறோம். சூரப்பழம் சின்ன சின்ன நிறையா சத்துக்கள் அடங்கியிருக்கு, கிராமப்புறங்களில் இருக்குதுமே. அந்த சூரையும் நம்ம வேலியாக வைக்கலாம். அது இந்த சிகப்பு பழம் சிகப்பாக இருக்கும், இந்த காரப்பழங்கிறது அதுவுமே இப்போ இன்னைக்கு கிடைக்கிறது இல்லை, அங்கங்கே இருக்குது. அதுவுமே நம்ம மீட்டெடுத்து நம்ம அதை எல்லா இந்த உயிர் வேலியில் அனைத்து வகையான வேலிகளுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் விதை மூலியமாக. அது வே சில சில வகை உயிர்வேலியில் வேறு மூலியமாக தான் வருது. அது மாதிரி வேருலையும் எடுத்து நம்ம அதை உற்பத்தி பண்ணி அது மாதிரி பரவலாக்கம் செஞ்சு அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் உயிர்வேலிகளை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறையா உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க. நிறையா உயிர்வேலிகள் நிறையா வகை இருக்குது, நிறையா எக்கச்சக்கமாக இருக்குது. நொச்சி அது மாதிரி வைக்கலாம். நொச்சி பார்த்தீங்கன்னா நம்ம சலதோஷம் பிடிச்சிக்கிறதுக்கு அதுக்கு நிறையா அதை நொச்சி, ஆடாதோட இது எல்லாமே வேலியில் வைக்கிறது தான். ஒரு சலதோஷம் பிடிச்சிச்சு அப்புறம் வெட்டினா நம்ம போய் பறிச்சுட்டு வந்து அதை கொஞ்சம் போட்டு உடனே அதை பயன்பாட்டில் இருக்குது. அது நம்மளை சுற்றி இருக்கணுங்க. அந்த உயிர்வேலிங்கிறது நம்மளை பக்கத்துலேயே இருக்கணும். நம்ம போய் நம்ம கம்பி வேலி போட்டுட்டு போய் தேடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடாது சூழல் அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. அதனால் நம்மளுக்கு தேவையானது எல்லாமே அந்த வேலியில் வச்சுக்கலாம். நிறையா பயன்பாட்டு உயிர்வேலியில் இருக்குதுங்க. பிப்ரவரி மாதம் பதினஞ்சு பதினாறு ஈரோட்டில் டெக்ஸ்வேலியில் இயற்கை உழவர்கள்லாம் ஒருங்கிணைந்து மாநாடு நடத்துகிறாங்க. இங்கே பல்வேறு ப பட்ட அரங்குகள்லாம் வருது. தானியங்கள், கிழங்கு வகைகள் அதெல்லாம் காட்சிப்படுத்த இருக்கிறாங்க. கூடவே நான் உயிர்வேலியில் காட்சிப்படுத்த இருக்கிறேன். உயிர்வேலிகளை பற்றிய முழுமையான தகவல் உங்களுக்கு தெரியணும்னா பிப்ரவரி மாதம் பதினஞ்சு பதினாறு ஈரோட்டில் நடக்கிற டெஸ்ட்வேலிக்கு வாங்க. நிறையா தகவல்கள் உயிர்வேலியை பற்றியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இது வரைக்குமே எங்கேயுமே இந்த உயிர்வேலியில் காட்சிப்படுத்தினதில்லை. நீங்கள் விவசாயிகளாகிய நீங்கள் உங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.